Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை யூடியூப் சேனலில் பெரியவா தொடர்பான பல அனுபவங்களை நம்ம பல காலமாக பார்த்துட்டு வரோம். மகானுடைய அனுகிரகம் ஒருத்தருக்கு கிடைக்கிறது அப்படின்னா அது அவருக்கு கிடைக்கணும்னு இருந்தால்தான் கிடைக்கும். இன்றைக்கே நம்ம சொல்கிறோம் இல்லையா, நமக்கு ஏதான கிடைக்குமா கிடைக்காதா நம்ம அப்படியே தவிச்சுட்டு இருப்போம். இந்த சொத்து நமக்கு கிடைக்குமா, இது வழக்கில் இருக்கே அப்படின்னு நம்ம தவிய தவிக்கிறோம். தவிக்கவே தேவையில்லை. அது கிடைக்கணும்னு இருந்தால் கிடைக்கும். நீங்கள் எத்தனை பெரிய வக்கீல் வச்சாலும் எவ்வளவு செலவு பண்ணி ஆர்கியூ பண்ணாலும் அது கிடைக்கணும்னு இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும். இதைத்தான் கிராமத்தில் சொல்லுவாள், உடம்பு முழுக்க எண்ணெயை தடவிண்டு ஆற்று மணலில் உருண்டு புரண்டாலும் எத்தனை மணல் துகள்கள் ஒட்ட வேண்டுமோ அத்தனை மணல் துகள்கள் தான் உடம்புல ஒட்டும் அப்படிம்பா. இதைத்தான் கர்மான்னு சொல்லுவோம். பெரியவாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா அது கொடுப்பினை, கொடுப்பினை அது அது கிடைக்கணும்னு இருக்கு. ஒரு இடத்துக்கு போகிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். இந்த பிரார்த்தனை உறுதியாக நடக்குமா சொல்ல முடியுமா? நான் சுவாமிகிட்ட வேண்டின்னு வந்துட்டேன், எப்படி எனக்கு நடந்துடும், சுவாமிகிட்ட வேண்டிட்டேன் இப்படி சொல்ல முடியுமா? யாருன்னு வேண்டது நம்ம கடமை, பிரார்த்தனை வைக்கிறது நம்மளோட கடமை. அது நடக்குமா நடக்காதா தெய்வங்கள் கிட்டையும் மகான்கள் கிட்டையும் தான் இருக்கு. ஆனால் நம்ம இந்த பக்தியை விடவே கூடாது, அதை விடவே கூடாது. விடாமல் பண்ணிட்டு இருக்கணும். கிடைக்குமோ கிடைக்காதோ, நிற்குமோ நிற்காதோ, நம்மளோட கடமையை நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். அதுதான் பக்திங்கிறது. ஏன்னா இந்த காலத்தில் இந்த பிறவியில நாம் செய்யற பக்தி வழிபாடுகள் இதெல்லாமே இதனுடைய பலன் புண்ணியம் எல்லாம் அப்படியே கேரி ஓவர் ஆகும். அடுத்து நமக்கு பரப்பில்லாமல் போகும். அவ்வளோதான், அதான் எதிர்பார்க்கலாம். ஒரு பக்தர் இருந்தார், சுப்பிரமணியம்னு பேர், பெரியவருடைய பக்தர். அவர் தன்னோட மனைவியோட பெரியவா தரிசனத்துக்காக போறார். பெரியவா தரிசனம். பெரியவா எங்கே இருக்கார் அப்ப? சத்தாரால இருக்கார். மகாராஷ்டிர மாநிலத்தில் சத்தாரா. சத்தாரால பெரியவா கேம்ப். சத்தாரா ரொம்ப நிறைய சொல்லியிருக்கேன், பெரியவாளுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இங்கே கேம்ப் இருக்கு. அன்னைக்கு சாயங்காலம் சுப்பிரமணியம் தன்னோட மனைவியோட தரிசனத்துக்கு போறார். பெரியவாளை தரிசிக்க பார்த்தோம்னா கூட்டம் அப்படி நிற்கிறது, அப்படியே வரிசை போகிறது, ஒரு வரிசையில் போகிறது. வரிசைங்கிறதெல்லாம் அந்த கியூங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். பெரியவாளுடைய சன்னிதானத்தில் நம்ம பின்பற்றணும். சில பேர்லாம் அப்படியே வெறு வெறுன்னு முன்னாடி போவா. யாராலும் விஐபியாக இருக்கும், தெரிஞ்சவாளாக இருக்கும். எல்லாரும் அப்படி போக முடியாது. சில பேர் மடத்தில் இருக்கிறவாளே கூட்டிகிட்டு போவா, பெரியவா சன்னிதானத்துக்கு கூட்டிகிட்டு போவா. பெரியவாளுக்கே என்ன ஒரு கான்செப்ட் உண்டு அப்படின்னா, ஒரு விஐபி தன்னுடைய தரிசனத்திற்காக வந்திருந்து பல மணி நேரங்கள் காத்திருக்கக்கூடாது. யார் யார் விஐபிங்கிறது பெரியவா தீர்மானத்தில் இருக்கு. நம்ம சொல்லலாம், நான் விஐபி ஆச்சே, நம்ம சொல்றது முக்கியம் இல்லை, பெரியவா தீர்மானிக்கணும். சாதாரணமான பக்தனா இருப்பான், அவனை கூப்பிட்டு வச்சு உடனே தரிசனம் கொடுத்து அவனை அனுப்புவார். காரணம் அவருக்கு தான் தெரியும். இவர் கியூவில் நிற்கிறார். சுப்பிரமணியமும் அவருடைய மனைவியும் கியூவில் ஒன்று இருக்கார். கியூ அப்படியே மெல்ல போயிட்டு இருக்கு. அன்னைக்கு பெரியவா மௌனம் மௌனம். எத்தனையோ விரதங்கள் சொல்றோம், எத்தனையோ விரதங்கள். விரதத்திலே ரொம்ப உயர்ந்த விரதம் எந்த விரதம் தெரியுமா? மௌன விரதம் தான் உயர்ந்த விரதம். ஏகாதசி விரதங்கிறோம், கார்த்திகை விரதங்கிறோம், சங்கடகர சதுர்த்தி விரதங்கிறோம், வெள்ளிக்கிழமை விரதங்கிறோம். எல்லா விரதத்திலையும் உயர்ந்த விரதம் மௌன விரதம். இந்த மௌன விரதத்தில் பார்த்தோம்னா பேச்சு கிடையாது. மௌன விரதத்துலேயும் நிறைய இருக்கு. மௌனம், காஷ்ட மௌனம் நிறைய இருக்கு. மௌனத்துலேயும் நிறைய இருக்கு.
பேசாமல் இருக்கிறது இருக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டமானது. பேசிகிட்டே இருந்துடலாம். பேசிகிட்டே இருக்கும்போது நான் வந்து அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பேச போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பேசாமல் இருந்து பாருங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. அதனால தான் இருக்கிற விரதங்களில் உயர்ந்த விரதம் மௌன விரதம். இந்த மௌன விரதம்ங்கிறது சாதாரணம் அல்ல. நமது புலன்கள் அத்தனைக்கும் ஒரு புத்துயிர் கொடுக்கக்கூடியது. ஒரு ஃபேக்ட்ரியில் ராத்திரி மிஷின்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிறா, ஓடல. காலங்காத்தால ஒம்பது மணிக்கு ஸ்டாஃப் வந்து மிஷினை ஆன் பண்ணுறான். அது என்ன உற்சாகமாக அந்த மிஷின் ஓடும் தெரியுமா? ராத்திரி முழுக்க ஓய்வு எடுத்தாச்சு. இந்த மிஷினுக்கெல்லாம் ஒருத்தன் எண்ணெய் விட்டுருப்பான், எல்லாம் சரி பண்ணியிருப்பான். இந்த மிஷின் காத்தால ஓட ஆரம்பிக்கும் போது அத்தனை உற்சாகமாக ஓட ஆரம்பிக்கும். அதே மிஷின் இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து ஓடிட்டே இருந்ததுன்னா அதனோட மூச்சு பொசுக்கு நின்று போயிடும், பழுதாயிடும். அதே போல் மௌன விரதம் எதற்காக அப்படின்னா, இந்த உடம்புக்கு ஒரு ஓய்வு. எப்போ பார்த்தாலும் எல்லா உறுப்புகளுக்கும் நம்ம வேலை கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் என்ன இருக்குது? அதில் அதுக்கு ஓய்வு வேணும் இல்லையா? நாம கடைப்பிடிக்கிறோமோ இல்லையோ, மகான்கள் அதை கடைப்பிடிச்சார். மகான்கள் கடைப்பிடிக்கிறார்களோ இல்லையோ, பெரியவா கடைப்பிடிச்சார். பெரியவா மௌன விரதம்னா மௌனம்தான். அந்த மௌனத்தில் அதில் காம்ப்ரமைஸ் கிடையாது. அன்னைக்கு மௌன விரதம் சத்தாரால பக்தாள்லாம் வரிசையில் வர, அவள் காணிக்கை கொடுக்குறா, கோரிக்கை சொல்கிறா, பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுறா, ஏதோ ஜாடையில் பேசுகிறா, அப்படியே கிளம்புறா. அன்றைக்கி சாதாரண மௌன விரதம் தான். சில கடுமையான மௌன மௌன விரதங்களில் ஜாடை கூட பண்ணக்கூடாது. அன்னைக்கு அப்படி இல்லை, பேச்சு மட்டும் கிடையாது. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.